Praise Lord. தேவனும் உலக இரட்சகமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திரும்பவும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, பொதுவான ஒரு வழக்கு சொல்லாக சொல்லுவாங்க, பெண்கள் நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்பதாக ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்க பழமொழியாக சொல்வது உண்டு. அருமையானவர்களே, இதுவே நம்ம இஸ்லாமிய சகோதரத்தில் நம்ம கேட்கும் பொழுது இதை ஏற்கனவே இஸ்லாம் போதித்திருக்கிறது. இஸ்லாம் பெண்களுக்கு உரிமையை கொடுத்திருக்கிறது. இஸ்லாம் பெண்களுக்கு சம உரிமையை கொடுத்து சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது, ஒரு அந்தஸ்து கொடுத்திருக்கிறது என்று சொல்லிலாம் சொல்லுவாங்க. இன்னும் அதிகமான பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்கள் எங்களுடைய குடும்பத்திற்கு கொடுத்தது அல்லாஹ்வுடைய கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் அல்லாஹ்வுடைய பரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதையெல்லாம் எங்கேருந்து சொல்றாங்க அப்படின்னா, குரானும் ஹதீஸும் இதை கற்றுக் கொடுக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. இதையெல்லாம் இவங்களுடைய இஸ்லாமிய அறிஞர்களும் சரி அல்லது இஸ்லாமிய இமாம்கள் அவங்களுடைய பயான்களை இவங்களுக்கு போதிப்பாங்க. அவங்க உருட்டுற உருட்டை தான் பார்த்தீங்கன்னா இவங்க நம்மக்கிட்ட வந்து உருட்டுவாங்க. என்ன, பெண்களுக்கு உரிமையை கொடுத்துருக்கோம், அந்தஸ்தை கொடுத்துருக்கோம், சுதந்திரத்தை கொடுத்துருக்கு இஸ்லாமு. 1400 வருடங்களுக்கு முன்பதாகவே இதெல்லாம் என்னுடைய முகமது அவர்கள் செஞ்சிருக்கிறாரு, அல்லாவும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையாகவே இந்த மகளிர் தினத்தை இஸ்லாமிய பெண்கள் குரான் மற்றும் ஹதீஸினுடைய கண்ணோட்டத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது கொண்டாட முடியுமா என்று சொல்லி நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளாகலாம் போவோம். அருமையானவர்களே, இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரியம், பெண்கள் அல்லாஹ்வினுடைய பரிசு, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தது ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். சரி, உண்மையாகவே குரான் ஹதீஸ் அடிப்படையில் பெண்களை பற்றி என்னென்னலாம் போதித்திருக்கிறது என்று சொல்லி இந்த மகளிர் தினத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவம் ஹதீஸ்ல இருக்கிறது. ஆயிஷா அவர்கள் முகமது அவரிடத்துல போய் ஒரு விஷயத்தை கூற்றை வைக்கிறாங்க. என்னன்னா, இறை நம்பிக்கையாளர்களுடைய பெண்கள் துன்பப்படுவது போல நாம் வேற எங்கேயும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூற்றை முகமது அவர்களிடத்துல ஆயிஷா அவர்கள் போய் வைப்பாங்க. புகாரி 5825 சொல்லுது, இக்ரிமா ரக் அவர்கள் அறிவித்தார், ரிஃபா அல் குரலி அவர்கள் தம் மனைவியை மணவிலக்கு செய்துவிட அந்த பெண்ணை அப்துல் ரஹ்மான் இப்னு ஜபீர் அல் குரலி அவர்கள் மணந்தார்கள். பிறகு நடந்தவற்றை ஆயிஷா அவர்கள் கூறினார்கள். ஒரு முறை அந்த பெண்மணி பச்சை நிற முகத்திரை அணிந்து கொண்டு என்னிடம் வந்து தம் கணவர் அப்துல் ரஹ்மான் தம்மை துன்புறுத்துவதாக முறையிட்டார். தம் கணவர் தம்மை அடித்ததால் தம் மேனியில் கன்றி இருந்த பச்சை நிற அடையாளத்தை எனக்கு காட்டினார்.
பெண் ஒருவருக்கொருவர் உதவுவது வழக்கம்தானே என இக்ரிமா கூறுகிறார். அந்த வழக்கப்படி நபி அவர்கள் வந்தபோது இறைத்தூதர் அவர்களே, இதை யார் சொல்றாங்கன்னா ஆயிஷா அவங்க வந்து இறைத்தூதர் அவர்களிடத்துல வந்து சொல்றாங்க, இறை நம்பிக்கையுடைய பெண்கள் சந்திக்கும் துன்பத்தை போன்று எங்கும் பார்த்ததில்லை. இவருடைய மேனி இவருடைய கணவர் அப்துல் ரஹ்மான் அடித்ததால் கன்றி போய் இவரின் பச்சை நிற முகத்திரை துணியை விட கடுமையான பச்சை நிறமுடையதாக உள்ளது என்று சொன்னேன். இதற்கிடையில் அப்துல் ரஹ்மான் இப்னு ஜபீர் அவர்கள் தம் மனைவி இறை தூதர் அவர்களிடம் சென்று தம்மை பற்றி முறையிட்டார் என்று கேள்விப்பட்டார். எனவே மற்றொரு மனைவியின் மூலமாக தமக்கு பிறந்த 2 மகன்களை தம்முடன் அழைத்து வந்தார். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆயிஷா அவர்கள் வந்து முகமது இடத்துல ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. என்னன்னா, இறை நம்பிக்கையுடைய பெண்கள் துன்புறுத்தப்படுவது போல வேற எங்கேயும் வந்து நான் துன்புறுத்தப்படுவதை வந்து நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி. இதனுடைய பின்னணி என்னன்றதை நம்ம இங்க நான் வாசிச்சேன். ஏன்னா அப்படின்னா, கணவன் மனைவி 2 பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக அந்த கணவர் அப்துல் ரஹ்மான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த இக்ரிமா என்கிற தன்னுடைய மனைவியை வந்து அடிச்சிட்டார். எப்படி அடிச்சிருக்கிறாரு? அந்த இக்ரிமா அவர்களுடைய முகத்திரை பச்சை நிற முகத்திரை, அது இந்த பச்சை நிறத்தை விட கருமையாக ரொம்ப கொடுமையாக தாக்கி தன்னுடைய தோலானது வந்து பச்சை நிறமாக வந்து கஞ்சி இருப்பதை, அதாவது வீங்கி இருக்கிறதை வந்து அங்க ஆயிஷா அவர்களும் பார்க்குறாங்க, அங்க ஹதீஸும் வந்து சொல்லுது. இப்படி வந்து பலமா போட்டு வந்து இந்த அப்துல் ரஹ்மான் என்ற அவருடைய கணவர் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து வந்து ஆயிஷா அவர்களிடத்துல முதலாவது போது இந்த அம்மா வந்து போய் ஆயிஷா கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆயிஷா அவர்கள் அந்த பஞ்சாயத்தை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே முகமது அவரிடத்துல போய் சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுதுதான் வரக்கூடிய இந்த சம்பவம், இறை நம்பிக்கையுடைய பெண்கள் துன்புறுத்தப்படுவது போல வேற எங்கேயும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி ஆயிஷா அவர்கள் அந்த அம்மாவுக்கு வீங்கிருந்ததெல்லாம் காமிச்சு, எப்படி பலமா அடிச்சிருக்காரு பாருங்க, எப்படி துன்புறுத்தப்பட்டிருக்காங்க பாருங்க இந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி ஆயிஷா அவர்கள் முகமது இடத்துல வந்து சொல்றாங்க. இதை கேட்ட முகமது அவர்கள் ஏன் பலமா அடிச்ச அப்படின்னு கேட்கல, ரெண்டாவது வந்து லேசா அடிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லலை, அடிக்கக்கூடாதுன்னு அவர் வந்து கண்டிக்கவே இல்லை. இந்த இடத்துல நம்ம கீழே இருக்கிற ஹதீஸை நீங்க இன்னும் விரிவா வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நன்றாகவே உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல வந்து அவர் ஒரு விஷயமும் வந்து பேசல, அந்த அடிச்ச அந்த ஆணை வந்து அவர் கண்டிக்கவும் கிடையாது. இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா இதற்குரிய குர்ஆன் வசனத்தினுடைய பின்புலம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அல்லாஹ் வந்து எங்களுக்கு பெண்களை வந்து பரிசாக கொடுத்திருக்கிறாரு, பெண்களை பரிசாக கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றத இஸ்லாமிய சகோதரர்கள் பரிசு பொருளை இப்படிதான் பந்தாடுறதா? இது இதுல மட்டும் கிடையாது, இதை ஃபாலோ பண்ணி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய பெண்கள் இப்பேற்பட்ட கொடுமையான சித்திரவதையெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் பெண்களுக்கு வந்து சுயமரியாதை கொடுத்துருக்கு, உரிமையை கொடுத்துருக்கு இஸ்லாமு.
சுதந்திரத்தை கொடுத்துருக்கு, அந்தஸ்தை கொடுத்துருக்கு, மரியாதை கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு பெரிய உருட்டு லிஸ்ட்டை வந்து நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து வைப்பாங்க. ஆனால் உண்மையாகவே முகமது அவர்களுடைய காலத்திலேயே பெண்களுக்கு எவ்விதமான உரிமையும் பெண்களுக்கு எவ்விதமான சுதந்திரத்தையும் வந்து அந்தஸ்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு 53 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவராகிய முகமது அவர்கள் 6 வயசு தன்னுடைய பேத்தி வயது குழந்தையை வந்து திருமணம் செய்யும் பொழுது எங்க அங்கிருந்து உரிமை இருக்கு, எங்க அங்க பெண்களுக்கு வந்து மரியாதை இருக்கு? இப்போ இதை வந்து பின்பற்றி தான் அநேக இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுமிகளை, குழந்தைகளை வந்து ரொம்ப வயது முதிர்ந்த தன்னுடைய தாத்தா வயசுல இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமணம் செய்வதை பார்க்க முடியுது. ஒருவேளை இங்கே 6 வயசு குழந்தைகிட்ட போய் முகமது அவர்கள் திருமணம் செய்யும் போது 6 வயசு குழந்தை ஆயிஷா கிட்ட போய், ஏம்மா இந்த 53 வயது தாத்தா உனக்கு கணவனாகிறதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? இல்லையே. ஒருவேளை கேட்டாலும் அந்த 6 வயசு குழந்தைக்கு என்ன தெரிய போகுது? இப்படி இதே சம்பவங்களை வந்து இன்னைக்கு அநேக முஸ்லிம் நாடுகளை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ சிறுமிகளுடைய அங்க உரிமைகள் வந்து மீறப்படுகிறது, அவர்களுக்கு மரியாதையும் எங்க கிடைக்குது அங்க? இல்லையே. அப்போ இப்பேற்பட்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு இஸ்லாமிய பெண்கள் மகளிர் தினத்தை வந்து அவங்க சுதந்திரமாக கொண்டாட முடியும்? எப்படி மகளிர் தினத்தை வந்து அவங்க ஒரு உரிமையோட கொண்டாட முடியும்? இது ஒரு புறம் இருக்கட்டும். நான் குரான்ல இருந்து குறிப்பாக ஒரு 2 வசனத்தை மட்டும் உங்களுக்காக மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். இந்த 2 வசனங்களும் பின்பற்றக்கூடிய ஆண்கள் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சுதந்திரமாக மகளிர் தினத்தை வந்து கொண்டாட முடியாது என்பதை நான் இந்த 2 வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உதாரணத்துக்கு முதல் வசனமாகிய குரானுடைய 4வது அதிகாரம் அதனுடைய 34வது வசனம் சொல்லுகிறது, ஆண் பெண் இருபாலரில் அல்லாஹ் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான். ஆண்கள் தங்கள் சொத்துக்களிலிருந்து பெண் பாலருக்காக செலவு செய்து வருவதனாலும் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றனர். எனவே நல்லொழுக்கமுடைய பெண்டீர் தங்கள் கணவன்மார்களிடம் விசுவாசமாகவும் பணிந்தும் நடப்பார்கள். தங்கள் கணவன்மார்கள் இல்லாத சமயத்தில் பாதுகாக்கப்பட வேண்டியவற்றை அல்லாவின் பாதுகாவல் கொண்டு பாதுகாத்துக் கொள்வார்கள். எந்த பெண்கள் விஷயத்தில் அவர்கள் தம் கணவருக்கு மாறு செய்வார்கள் என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களோ அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்யுங்கள். அதிலும் திருந்தாவிட்டால் அவர்களை படுக்கையிலிருந்து விலக்கி விடுங்கள். அதிலும் திருந்தாவிட்டால் அவர்களை லேசாக அடியுங்கள். அவர்கள் உங்களுக்கு வழிபட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக எந்த வழியையும் தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவனாகவும் வல்லமை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி இங்க குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. இங்க அடியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிராக்கெட்ல நீங்க உங்களுடைய பெண்களை லேசாக அடியுங்கள் என்று சொல்லி பிராக்கெட்ல சொல்லப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு சொன்னேன், இங்க லேசாகன்றது பிராக்கெட்ல தான் இருக்கு. ஆனா குர்ஆனுடைய வசனம் அடியுங்கள் இருக்கு. ஒருவேளை இருக்கிற இஸ்லாமிய அறிஞர்கள் அல்லது வந்து இஸ்லாமிய இமாம்கள் வந்து உருட்டுற உருட்டு முட்டு கொடுக்கறது என்னன்னா, லேசாக தான் அடிக்கணும், மைல் இருக்க கொண்டு தான் அடிக்கணும், பலமால அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை வச்சு உருட்டுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், இந்த வசனத்தினுடைய பிரதிபலிப்பு ஒரு ஹதீஸ் எடுத்து நான் காண்பித்தேன். கணவரும் மனைவியும் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. கணவர் அடி அடின்னு அடிச்சு அந்த மனைவியினுடைய தேகமானது பச்சை நிறமாக வந்து மாறிடுச்சு, வீங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
இதை பார்த்த முகமது அவர்கள் வந்து ஏன் வந்து பலமா அடிச்ச அப்படின்னு கேட்கல, ஏன்பா குர்ஆன் வசனம் சொல்லியிருக்குது லேசாக அடியுங்கள் அப்படின்னு அப்படியும் சொல்லலை. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இங்க குர்ஆன் வசனத்துல லேசாக அடியுங்கள் இல்லை என்று அர்த்தம், இங்க அடியுங்கள் அப்படின்னு தான் இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க முகமது அவர்கள் ஏன் பலமா ஏன் அடிச்சுன்னு கேட்கல, ஏன் லேசா அடிக்கலன்னு கேட்கல, மயில் இறகுல அடிக்க வேண்டியதானப்பான்னு கேட்கல. அவர் எதுவுமே கேட்காம அடித்ததற்கு அவர் மௌனம் சாதித்து அமைதியாக போய்விட்டார் என்று அந்த ஹதீஸ்கள் நமக்கு கூறுகிறது என்று நான் முன்னாடியே உங்ககிட்ட நான் சொன்னேன். அப்போ இந்த வசனத்தின்படி பார்த்தா ஆண்களுக்கு பெண்கள் மேல அடிக்கிறக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. இன்றைக்கும் வந்து அநேக இஸ்லாமிய நாடுகள்ல வந்து ஆண்கள் பெண்களை அடிக்கக்கூடிய பழக்கம் வந்து சித்திரவதை பண்ணக்கூடிய பழக்கம் இருந்து கொண்டு வருகிறது. இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையிலும் இந்த குர்ஆன் வசனத்தினுடைய பிரதிபலிப்பு நம்ம அந்த ஹதீஸை பார்த்தோம் அதனுடைய அடிப்படையிலும் இன்னைக்கும் தன்னுடைய மனைவிமார்களை போட்டு தும்சம் பண்றாங்க இந்த வசனத்தின் அடிப்படையில. அப்போ இப்பேற்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய முஸ்லிம் ஆண்கள், இந்த வசனத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் ஆண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல பெண்கள் எப்படி அவர்கள் ஜாய்ஃபுல்லா மகிழ்ச்சியாக தன்னுடைய மகளிர் தினத்தை கொண்டாட முடியும்? சற்று சிந்திக்க நான் உங்களிடத்துல விட்டு விடுகிறேன். அடுத்த ஒரு குர்ஆன் வசனம் என்னன்னா, சூரா 4வது அத்தியாயம் 3ஆம் வசனம், அனாதை பெண்களை திருமணம் செய்து அவர்களிடம் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தீர்களானால் உங்களுக்கு பிடித்தமான பெண்களை மணந்து கொள்ளுங்கள், இரண்டு இரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான் நான்காகவோ. ஆனால் நீங்கள் இவர்களுடைய நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒரு பெண்ணையே மணந்து கொள்ளுங்கள், அல்லது உங்கள் வலக்கரங்களுக்கு சொந்தமான ஒரு அடிமை பெண்ணை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுங்கள். இதுவே நீங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கு சுலபமான முறையாகும். இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுதே தெரியுது, ஒரு இஸ்லாமிய ஆண் ரெண்டு ரெண்டாகவோ மும்மூன்றாகவோ நாலு நாளாகவோ வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இங்க இஸ்லாமிய சட்டமானது அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது என்று. அப்போ இந்த குர்ஆன் வசனத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியுடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. போன கணவன் எந்த நேரத்துல என்ன செய்வான் அப்படின்ற ஒரு துக்கத்துல டெய்லியும் சந்தோஷம் இல்லாம இருப்பான். ரெண்டாவது, எந்த நேரத்துல தன்னுடைய கணவன் இன்னொருத்திய வீட்டுல கூட்டு வந்துட்டு இவ தான் வந்து உனக்கு சக்களத்தி, அல்லது வந்து இவ தான் எனக்கு ரெண்டாவது மனைவி, இவ தான் எனக்கு மூணாவது மனைவி, இவ தான் எனக்கு நாலாவது மனைவி அப்படின்னு சொல்லி காட்டிடுவானோன்ற ஒரு பயத்திலேயே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பயத்தோடவே வந்து வாழ்ந்துட்டு இருப்பா இந்த இஸ்லாமிய சகோதரி. அப்போ பாருங்க, ஒவ்வொரு நாளும் பயம், ஒவ்வொரு நாளும் துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரி, ஒரு இஸ்லாமிய பெண் எவ்வாறாக தன்னுடைய மகளிர் தினத்தை வந்து கொண்டாட முடியும்? அதுவும் இதை கடைபிடிக்கக்கூடிய ஆண்களுடைய மத்தியில எப்படி தன்னுடைய மகளிர் தினத்தை வந்து கொண்டாட முடியும்? ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் சந்தோஷம் இல்லை, ஒரு பக்கம் துக்கம், ஒரு பக்கம் போட்டு அடிக்கிறது, இப்பேற்பட்ட காரியங்கள்லாம் வந்து இந்த வசனத்தில் இருக்கும் பொழுது எப்படி தன்னுடைய மகளிர் தினத்தை ஒரு இஸ்லாமிய பெண் வந்து கொண்டாட முடியும் என்பதை சற்று கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ இந்த ரெண்டு குர்ஆன் வசனங்களை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஆண்களுடைய வீட்டிலே நிச்சயமாக மகளிர் தினம் என்பது ஒரு முழு மனசோடு கொண்டாட முடியாது என்பதுதான் ஒரு உண்மை. எப்பொழுது இந்த இரண்டு வசனங்களையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஆண் நான் பின்பற்ற மாட்டேன் என்று சொல்கிறானோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு உண்மையான மகளிர் தின கொண்டாட்டமாக அமையும். பேருக்கு வேணா சொல்லிக்கலாம், நாங்கள் மகளிர் தினத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பேருக்கு வேணா சொல்லிக்கலாம், பெண்களுக்கு வந்து சுயமரியாதை இருக்குது, பெண்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தின்படி எந்த ஒரு அதிகாரமும் எந்த ஒரு உரிமையும் கிடையாது என்பதுதான் உண்மை. இன்றைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி மற்றும் மக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அநேக விவாகரத்துகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காரணம், இந்த பலதார மனத்தினால, இந்த பலதார திருமணங்களினால அநேக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் நாம் அநேக காரியங்களை இஸ்லாத்தில் பெண்கள் இவ்வாறாக பாவிக்கப்படுகின்றன என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். மீண்டுமாக அனைத்து சகோதரிகளுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரைஸ் லார்ட்.